டி ராஜேந்தர் சாரோட ஒரு மியூசிக்கில் அற்புதமான பாட்டு கேட்டு மகிழுங்க. வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம். God bless you all.
கனவென்னும் மாலைக்குள் அகப்பட்ட கரும்பே, நினைவென்னும் சோலைக்குள் பூத்திட்ட அரும்பே, எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே மனம் தூங்காதடி. திம் தன திம் தன திம் தனா திம் தன திம் தன திம் தனா திம் தன திம் தன திம் தனா. எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே மனம் தூங்காதடி. வலம்பூரி சங்கை கூட உன் கழுத்து மிஞ்சுதடி வஞ்சி மலரே, ஓ நிலவதன் சங்க என உன் ஜொலிப்பு சொல்லுதடி வைரச்சிலையே. எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே மனம் தூங்காதடி. வசந்தம் என்னும் ஒரு பாவை நீ அசைந்து வந்த ஒரு சோலை, வசந்தம் என்னும் ஒரு பாவை நீ அசைந்து வந்த ஒரு சோலை. திம் தன திம் தன திம் தனா திம் தன திம் தன திம் தனா திம் தன திம் தன திம் தனா. பொய்கை தாமரையில் புகுந்த வண்டு ஒன்று அம்மம்மா, போதை ஏற்றிக்கொள்ள தாளம் போடுதடி அம்மம்மா. பொய்கை தாமரையில் புகுந்த வண்டு ஒன்று அம்மம்மா, போதை ஏற்றிக்கொள்ள தாளம் போடுதடி அம்மம்மா. பொய்கை வண்டாய் உன் கை மாற மங்கை நான செய்கை செய்தாய், வைகை போலே நாணத்திலே வளைகின்றேனே, வைகை நீ என்றுன்னை நான் சொல்கின்றேனே. எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே நித்தம் உறங்காவிழி. பச்சை அரிசி என்னும் பற்கள் கொண்ட உந்தன் பொன் சிரிப்பு, நெஞ்ச பானையிலே நிற்றம் வேகிறது உன் நினைப்பு. பச்சை அரிசி கொண்ட பற்கள் கொண்டதொரு பொன் சிரிப்பு, நெஞ்ச பானையிலே நித்தம் வேகிறது உன் நினைப்பு. வார்த்தை தென்றல் நீ வீசும் போது ஆடும் பூவாய் யானேன் மாது, இதழோரம் சில்லென்று நனைகின்றது, சிந்தும் தேன் கூட சிந்தென்று புனைகின்றது.
எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே மனம் தூங்காதடி. வலம்புரி சங்கை கூட உன் கழுத்து மிஞ்சுதடி வஞ்சி மலரே. ஓ நிலவதன் தங்க என உன் ஜோலிப்பு சொல்லுதடி வைரச்சிலையே. வசந்தம் என்னும் ஒரு பாவை நீ அசந்து வந்த ஒரு சோலை, வசந்தம் என்னும் ஒரு பாவை நீ அசந்து வந்த ஒரு சோலை. எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே மனம் தூங்காதடி. நன்னன்னானானானானானானானா, நன்னன்னானானானானானானானா.